Hi hello guys, welcome back to the villain channel. இந்த வீடியோவில் பற்றி பார்க்கணும் பார்த்தீங்கன்னா எங்களை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்ட்டு. நம்ம பார்த்தீங்கன்னா எப்படியோ இதோட இருபதாவது சீசனாக REGION ரீச் பண்ணிட்டோம். அது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். எப்படியோ வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா புஷ் பண்ணி REGION ஸ்டே REGION வந்து போயிட்டோம். இப்போ ஏன்டா ரீஜனில் இல்லைன்னு நிறைய பேர் கேட்பீங்க. அது வந்து நான் வீடியோ போக போக சொல்கிறேன். வீடியோ முடிஞ்சளவு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணாமல் இருந்தால் லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதுக்கப்புறம் டெய்லியுமே பார்த்தீங்கன்னா ஈவினிங் நாலு மணிக்கு வந்து இந்த சீசன் ஃபுல்லாக முடிகிற வரையும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வந்து ஒரு தரமான சம்பவம் இருக்குது. இனிமேட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வீடியோ போடுவேன். இந்த சீசன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரேங்க் புஷ் பண்ணி வேறு லெவலில் ஸ்டே பண்ணி இந்த சீசன் ஃபுல்லாக லாஸ்ட் வரையுமே பார்த்தீங்கன்னா REGION வீடியோ தான். முடிஞ்சளவு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆலில் போட்டு வச்சுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோலாம் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். சரி, பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா வந்து கேம் ப்ளே ஓடும். அது கேம் ப்ளே பார்க்குறவங்க பாருங்கள். நான் வந்து ஒரு விஷயம் சொல்லிட்டு போயிடுறேன். ஏன்டா வந்து இந்த சீசன் வேறு இல்லை புஷ் பண்ணிட்டு ரீஜனில் இப்போ இல்லாமல் இருக்கேன்ட்டு ஏன் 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 அப்படி பண்ணேன்னு சொல்லவா? இந்த கரீனாக்காரனுங்க இருக்கானுங்கல்ல, எல்லா டைமும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் நூறு பேர் REGION போகிறவனெல்லாம் பிடிச்சி பிளாக் லிஸ்ட்டில் போட்டுறானுங்க. சரி, நம்ம இந்த டைமு கொஞ்சம் மூளையை யூஸ் பண்ணி என்ன பண்ணலாம்னு நினச்சேன். வேறு ஐடி நம்ம ரெண்டு ஐடி புஷ் பண்ணலாம். ரெண்டு ஐடியை புஷ் பண்ணிட்டு ஒரு ஐடியை டக்கு டக்குன்னு புஷ் பண்ணி REGION கொண்டு போயிடலாம். இன்னொரு ஐடியா வந்து ஒரு ஐயாயிரத்தி லாஸ்ட்டு ஒரு மேட்ச் விளாண்டா REGION அப்படிங்கிற மாரி டைமில் ஐடி ஆஃப்லைன் போட்டால் ஒரு இரநூறு இரநூறு ஆள் கிராண்ட் மாஸ்டர் போனதுக்கப்புறம் நம்ம ப்ளே பண்ணிக்கலான்டான்ட்டு விட்டேன். ஆனால் அவனுங்க என்ன பண்ணிட்டானுங்க, நான் பண்ண நேரமாக என்ன எழவுன்னு தெரியல. அவனுங்க பார்த்தீங்கன்னா இந்த சீசன் யாரையுமே இன்னும் பிளாக் லிஸ்ட்டில் போடல. சரி, நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மெயின் ஐடியாவே புஷ் பண்ணிவிட்டு REGION கிட்டக்க வந்துட்டோம். ரீஜனுக்கே இன்னும் வந்து ஒரு ரெண்டு மூணு பிளேஸ்மெண்ட் தான் தேவைன்னா REGION வந்திருப்போம். ஏன்னா வந்து நம்ம மெயின் ஐடியில் புஷ் பண்ணால் கொஞ்சம் லெவலப் ஆச்சும் ஆகும். அப்புறம் லைக்கு இந்தமாரி நிறைய வச்சும் வரும். அதனால தான் அந்த ஐடியில் புஷ் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிட்டு நாங்கள் பார்த்தீங்கன்னா திரும்ப மெயின் ஐடியில் ஸ்டார்ட் பண்ணிட்டு நம்ம மெயின் ஐடியில் முன்னாடியே பார்த்தீங்கன்னா REGION போயிருக்கலாம். எப்போ நான் எயித்து பிளேஸில் போனோம் பார்த்தீங்களா, அப் அதுக்கு முன்னாடியே கூட REGION போயிருக்கலாம். நான் அப்போவே வந்து ஐடியா ஆஃப்லைனில் போட்டு நாங்கள் வந்து இந்த ஐடியா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து புஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதனால தான் அதனால தான் பார்த்தீங்கன்னா சரி திரும்பவும் இந்த சீசன் பிளாக் லிஸ்ட்டில் விழுந்ததுன்னா வந்து கொஞ்சம் ஒரு மன உடைச்சல் இல்லை. நான்லாம் சத்தியமாக கேமை விட்டு போகிறதுக்கான இதுவே வந்துடும். எத்தனை டைம்டா பிளாக் லிஸ்ட்டில் போடுவீங்க அப்படிங்கிற மாதிரி நான் அதனால தான் வந்து இந்த டைமாச்சும் கொஞ்சம் உஷாராக பண்ணலாமே. நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்தமாரி பண்ணாங்க. நிறைய பேருமே பார்த்தீங்கன்னா நானாச்சும் ரெண்டு ஐடி புஷ் பண்ணி ஒரு ஐடி முன்னாடியே பேர் காட்டினா ஒரு சில பேர்லாம் இன் இப்போ வரையுமே வந்து இதுக்கு பயந்துக்கிட்டு நூற்றி முப்பதாவது பிளேஸ்மெண்ட் வரையும் வந்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப ஐடி ஆஃப்லைன் போட்டு திரும்ப வந்து இரநூறு பிளேஸ்மெண்ட் போனதுக்கப்புறம் விளாட்றவங்களாம் இப்போ வரையுமே இப்போ அப்படி தான் விளாண்டுருக்காங்க. ஏன்னா எப்போ வேணாலும் இவனுங்க பிடிச்சி பிளாக் லிஸ்ட்டில் போடுறானுங்க. அதான் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுப்பாகுது, ரொம்ப டென்ஷன் ஆகுது. கண்டிப்பாக இந்த சீசன் பார்த்தீங்கன்னா நம்ம கண்டிப்பாக பண்ணலாம். இந்த சீசன் நம்பலாம். இந்த சீசன் வந்து லாஸ்ட் வரையும் புஷ் பண்ணி இத்தனை சீசன் புஷ் பண்ணது இந்த சீசன் கண்டிப்பாக டாப் ஒன் அடிக்கணும், வேறு லெவல் பண்ணுறோம். இதுக்கப்புறம் ஃபுல்லாக டெய்லியுமே பார்த்தீங்கன்னா ரெகுலராக வீடியோ இருக்குது. முடிஞ்சளவு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராக பார்த்தீங்கன்னா வேறு லெவல். எல்லா டைமும் இதே தான்டா சொல்கிற, நீ போடுற மாரி தெரிலடா அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த சீசன் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த இந்த சீசன் வந்து இந்த சீசன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக பண்ணிடலாம். சரி, நம்ம பார்த்தீங்கன்னா வைங்களேன், போட்டு லாபிலாம் என் எப்படி அடிக்கிறானுங்கன்னா வைங்களேன், நைட்டு வந்து இப்போ நம்ம வெளியே போயிட்டு எதுவும் பண்ண முடியல, அந்தளவு பார்த்தீங்கன்னா அடித்து தொலைகிறானுங்க. பிளேஸ்மெண்ட்டு கூட பிடிக்க முடியல, செம்ம டென்ஷன் ஆகுது. சரி, நான் பார்த்தீங்கன்னா ஃபேமஸ் தான் வச்சுருப்பேன். ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா எப்படி அடிக்குது எடுத்து விளாண்டு பார்க்கலாம், ரொம்ப நாள் ஆச்சுடான்ட்டு நான் பார்த்தீங்கன்னா ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா மூணு சிப்பு போட்டு வச்சுப்பேன். மூணு சிப்பு போட்டோன்னே பார்த்தீங்கன்னா உண்மையிலுமே வந்து ஃபஸ்ட்டு ஒரு நாலு அடி பார்த்தீங்கன்னா மொக்கையாக அடித்தா, நான் அடுத்து அடிக்கிற அடிலாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் அடிக்குது. சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லை, நம்ம இன்ஸ்டாகிராம் லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா பின் பண்ணி வச்சிருக்கேன். முடிஞ்சளவு அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பேசணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணால் நான் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ரிப்ளை பண்ணுவேன். சரி, அப்புறம் அங்கே ஒருத்தனை பார்த்தீங்கன்னா எப்படியோ அவனையும் ஃபேமஸில் வச்சு வேறு லெவலில் அழுத்தி பிடிச்சி அவனையும் பார்த்தீங்கன்னா டவுன் வச்சுட்டுருவேன். டவுன் வச்சு டக்கு டக்குன்னு சூப்பர் மெடிக்கிட்டு போட்டு நீலர்லாம் போட்டு ஓடலான்டா. நானும் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு முன்னாடி ஓடிக்கிட்டே இருப்பேன். டக்கு டக்குன்னு போய் கில்லை செக்யூர் பண்ணலான்டான்ட்டு போயிட்டு காயினெல்லாம் பிடிச்சிட்டு நான் பார்த்தீங்கன்னா கில்லை செக்யூர் பண்ணலான்ட்டு உள்ளே போவோம். உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா பயப்புள்ளி எப்படியோ கில்லை செக்யூர் பண்ணிவிட்டு, சரி இவன் கில்லை செக்யூர் பண்ணிட்டு இவங்கிட்ட இருக்கிற லூட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அடிச்சிட்டு இருப்பேன். சரி ரிப்பேர் கிட்ட போடலான்டான் ரிப்பேர் கிட்ட போட்டு, சரி அதுக்கப்புறம் வந்து மேலே பார்த்தீங்கன்னா என் டீம்மேட்டை பார்த்தீங்கன்னா எனிமி மார்க் காட்டுனுச்சு. சரி அங்கே போயாச்சும் ஓசி கில்ல எதனா அடிக்க முடியுதான் பார்க்கும், இல்லைனா கில்லாச்சும் அடிச்சு நம்ம டீம்மேட்டுக்கு பேக்கப் ஆச்சும் கொடுக்கலான்னா நான் பார்த்தீங்கன்னா அங்கே போயிடுவோம். அங்கே போனோடனே பார்த்தீங்கன்னா நிறைய எனிமி இருப்பானுங்க. சரி நான் பார்த்தீங்கன்னா கன் எடுத்துகிட்டே ஓடுனாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தன் அங்கே மரத்து பின்னாடி நின்றுருப்பான். என் டீம்மேட் அதுக்குள்ளே டவுன் வச்சிருவான். சரி அவனை பார்த்தீங்கன்னா நான் டக்கு டக்குன்னு டவுன் வச்சா அவன் டீம்மேட் வந்துருவான். சரி நம்ம இனிமேட் அவனை அடிக்கிறது முக்கியம் இல்லடா, நம்ம டீம்மேட்டை ஹீல் பண்ணலான்டா. நானும் பார்த்தீங்கன்னா என் டீம்மேட்டை டக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹீல் பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஹீல் பண்ணிட்டு நம்ம சைடில் மெடிக்கெட்டு போட்டுக்கலான்டா. நானும் பார்த்தீங்கன்னா ஹீல் பண்ணிட்டு ஒரு மெடிக்கெட்டை போட்டுருவான். சரி ஃப்ளாஷ் ஃப்ரீஸை தூக்கி அங்கே போடலான்டான்னு தூக்கி ஃப்ளாஷ் ஃப்ரீஸை போடுவான். ஃப்ளாஷ் ஃப்ரீஸில் பார்த்தீங்கன்னா பைப்பில் டவுன் ஆகிடுவான். சரி கிரனேட் இருக்குது, கிரனேட்டை தூக்கி போடலான்ட்டு கிரனேட்டை தூக்கி போட்டுட்டு இருப்பேன். சரி கிரனேட்டை தூக்கி போகிற டைமில் பார்த்தீங்கன்னா தூக்கி பின்னாடி போட்டுருவான். இப்போ முன்னாடி போடாமல் தூக்கி பின்னாடி போட்டுருவான். சரி வால் உள்ள பூந்து ஆட்டுறான்ட்டு நானும் பார்த்தீங்கன்னா வால் உள்ள பூந்து எப்படி இவனை அழுத்தி முடிச்சுட்டுருவேன்.
M C S Tamil B G M.
சரி இன்னொருத்தர் இருப்பான், இவனை எப்படியாச்சும் அழுத்தணும்டான்ட்டு இவனை பார்த்தீங்கன்னா அழுத்திட்டு இருப்பான். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா லைட்டாக கேப் கேப் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா உள்ள பூந்து ஓடிடுவான், எஸ்கேப் ஆயிடுவான். சரி ப்ரோ அவனை விட்றாத ப்ரோ, அவனை அடி ப்ரோன்னு சொல்லிட்டு இருப்பான். எங்கால் பார்த்தீங்கன்னா வெளியே போயிட்டு எப்படி அவனை பார்த்தீங்கன்னா அடி அவனை அடிச்சிருவாரா என்ன இளவுனே தெரியல ப்ரோ, அடிச்சிட்டியா என்ன ப்ரோன்னு சொல்லுவேன். அவர் பார்த்தீங்கன்னா மைக் ஆன் பண்ணாமல் ஒன்றுமே சொல்ல மாட்டேன்ட்டாரு. சரி அவன் போனால் போயிட்டு போகிறான்ட்டு எங்கே இருக்கிறானே தெரில. சரி எதுக்கு நம்ம சேஃப்டியாக விளாண்டுக்கலான்னா நான் பார்த்தீங்கன்னா வந்து க்ளோவால் போட்டு நின்றுருப்பான். அவன் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கார் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா எஸ்கேப் ஆகிடுவான் பயப்புல. சரி அங்கே போயிட்டு அவனை கார் எடுத்துகிட்டு எஸ்கேப் ஆகக்கூடாதா, solo பீஸாக இருந்தாலும் இருப்பான் அப்படின்னு நினச்சிட்டு பார்த்தா அடுத்து இன்னொருத்தன் வேறு கார் எடுத்துகிட்டு போகிறான்.
M C S Tamil B G M.
இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய எனிமி இருப்பானுங்க. இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அட்டாக் எடுத்து அட்டாக் எடுத்து பார்த்தீங்கன்னா நான் டெத் ஆகிட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் இன்னொரு வந்து ஒரு கேவலமான விஷயம் என்னென்னா, இல்லை கிட்டத்தட்ட நான் ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் இன்றைக்கி தான் கேமே விளாட்றேன். எனக்கெல்லாம் உண்மையிலுமே என்ன விளாட்றேன் ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. எதை எதோ கொண்டு வந்து வச்சுருக்கானுங்க. ஏதோ பழைய பீக்கு அந்த பீக்கு இந்த பீக்கெலாம் இருக்குன்னானுங்க. அதெல்லாம் எங்கே போச்சு? அதெல்லாம் பீக் இருக்குதானே. இப்போ பழைய பீக் இருக்கிற மாரி ஒரு அறிகுறியுமே காட்டல எனக்கு. இப்போ இப்போ புது பீக்கு தான் இருக்கிற மாதிரி இருக்குது. பழைய பீக் எங்கடா ஒரு பழைய பீக்கு வந்துச்சு வந்துச்சுன்னானுங்க. அது எதில் இருக்குது ஒரு எளவுமே தெரில. சரி அதெல்லாம் இருக்குதுங்கிறதுனால தான் நான் திரும்ப சரி விளாட்லான்ட்டு வந்தேன். அதெல்லாம் பார்த்தா உள்ளே வந்து பார்த்தா அது ஒரு ஒன்றுமே இல்லை. சரி பரவாயில்ல, நம்ம எப்பயும் போல் இந்த சீசன் ரேங்க் புஷ் ஆச்சும் பண்ணிக்கலான்ட்டு நானும் பார்த்தீங்கன்னா விட்டுருவேன். இந்த சீசன் பார்த்தீங்கன்னா உண்மையிலுமே எல்லா சீசனும் சொல்கிற மாரி கிடையாது. இந்த சீசன் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபயர் இருக்குது. க ஃபயர் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா எவ்வளோ சீசன் வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் புஷ் பண்ணி புஷ் பண்ணி ஐடி பிளாக் லிஸ்ட்டில் போய் தோத்துட்டோம். இந்த சீசன் கண்டிப்பாக விட்டுறக்கூடாதான்ட்டு நானும் பார்த்தீங்கன்னா பிளாக் லிஸ்ட்டில் விழக்கூடாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா கில்லு அடிக்காமல் பூயாவும் அடிக்காமல் பார்த்தீங்கன்னா விளாண்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா கில்லு பூயா அடிக்கிறது பிரச்சனை இல்லை. ஆனால் இப்பயுமே பார்த்தீங்கன்னா நான் பயந்துக்கிட்டு கில்லு பூயாலாம் பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். ஏன்னா முடியல உண்மையிலுமே. இது இவனுங்க எப் என் ஐடியை பார்த்தா தான் பிளாக் லிஸ்ட்டில் போடுவானுங்களா என்ன இலவுன்னு தெரியல. நான் சரி பிளாக் லிஸ்ட்டில் போடுவானுங்கிறதுனால தான் நான் பார்த்தீங்கன்னா வேறு ஐடியில் ஸ்டார்டிங்கில் புஷ் பண்ணிவிட்டு இந்த ஐடியை பின்னாடி கொண்டு போய்க்கலான்டான்ட்டு விட்டது. ஆனால் அவனுங்க பார்த்தீங்கன்னா இப்போ வரையுமே ஒரு ஐடியுமே பிளாக் லிஸ்ட்டில் போடல.
N C S Tamil B G M.
எனக்கு இதை பார்க்கும்போது உன் பேர் எப்போ வருதோ அப்போ தானே நான் பிளாக் லிஸ்ட்டில் போடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கானுங்களா என்ன இலவுன்னு தெரியல. ஆனால் உண்மையிலுமே நான் REGION போனதுக்கப்புறம் மெயின் ஐடியை REGION எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் அவனுங்க பிளாக் லிஸ்ட்டில் போட்டானுங்கன்னா வைங்களேன். ஆனால் உண்மையிலுமே நான் கரீனாவும் உங்கள் சிங்கப்பூர்லேயே போயிட்டு வந்துட்டு ஏன்டா எனக்கு சொல்கிறது ஒன்றும் இல்லை. நான் இதோட எத்தனை சீசன் பார்த்தீங்கன்னா வைங்களேன் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். புஷ் பண்ணுவேன், அடுத்த நாள் வீடியோ போடுவேன், அடுத்த நாள் பிளாக் லிஸ்ட்டு, அடுத்த சீசன் புஷ் பண்ணுவேன், திரும்ப அடுத்த நாள் வீடியோ போடுவேன், பிளாக் லிஸ்ட்டு, திரும்ப இதேமாரியே கண்டினியூவாக ஒரு நாலஞ்சு சீசன் பண்ணிகிட்டே இருந்தானுங்க. கடுப்பாகுமா ஆகாதா? சரி இந்த சீசனாச்சும் நம்ம மூளையை யூஸ் பண்ணி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக புஷ் பண்ணலான்ட்டு பார்த்தா இன்னுமே பார்த்தீங்கன்னா யாரையுமே பிளாக் லிஸ்ட்டு போடாமல் வச்சுருக்கானுங்க.
N C S Tamil B G M.
என்ன கன்றாவின்னு தான் தெரில. என் பேர் காட்டினா தான் பிளாக் லிஸ்ட்டில் போடுவானுங்களா என்னன்னு தெரில. சரி விடுங்க பார்த்துக்கலாம். அப்படி பிளாக் லிஸ்ட்டு போனால் நம்ம இன்னொரு ஐடி புஷ் பண்ணி அதை ஸ்டாப் பண்ணோம் பார்த்தீங்களா, அதில் கொண்டு போயிட்டு எப்படியாச்சும் திரும்ப கொண்டு போயிட்டு எதனா பண்ணலாம். இந்த சீசன் எதனா ஒன்று பண்ணி வேறு லெவல் பண்ணுறோம். எப்படி இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோ அடிச்சிடுவோம். பத்து கிலோ அடிச்சுட்டு இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு அளவு இருக்குது இந்த ஜோனில் பார்த்தீங்களா, பதினோரு அளவு இருக்குது. சரி ப்ரோ வெயிட் பண்ணு ப்ரோ, இதுக்கப்புறம் நம்ம வெயிட் பண்ணி நம்ம ஆடிக்கலாம், கில்லும் இருக்குது, நம்ம வெயிட் பண்ணி ஆடினா நம்ம போயே தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பார்த்தீங்கன்னா நானும் வெயிட் பண்ணுவேன்.
N C S Tamil B G M.
என் டீம்மேட் எல்லாரும் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருப்பானுங்க. சரி நம்ம பார்த்தீங்கன்னா இருக்கிற கேப்பில் மெடிக்கிட்ட ஃபுல் பண்ணிக்கலாம்டா. நானும் பார்த்தீங்கன்னா மெடிக்கிட்ட ஃபுல் பண்ணிட்டு சரி வெயிட் பண்ண முடிஞ்ச அளவு வெயிட் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு இருப்பேன். சரி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வைங்களேன் என் டீம்மேட் கிரனேட்டை தூக்கி போடுவார். கிரனேட்டை தூக்கி போட்டோன்னே டேமேஜ் போச்சா என்னன்னு தெரியல. அவன் பார்த்தீங்கன்னா க்ளோவால்லாம் போட்டு சுற்றி சுற்றி க்ளோவால் போட்டுட்டு இருப்பான். சரி ப்ரோ இவனுக்கு டேமேஜ் போயிடுச்சு போல, ஏறி போய் அழுத்துங்க ப்ரோன்னு சொல்லிட்டு இருப்பான். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா நல்லா டேமேஜ் கொடுக்க ஆரம்பிச்சிருவான். சரி ப்ரோ இந்த மேட்ச் எப்படியா போய் அடிக்கணும்டான்னு சொல்லிட்டு அவனை பார்த்தீங்கன்னா முடிச்சுட்டுருவான். இன்னும் ஒரே ஒரு அனிமி தான் இருப்பான். அவனையும் பார்த்தீங்கன்னா எப்படியும் லாஸ்ட்டில் வேறு லெவலில் என் டீம்மேட் அடிச்சு கில் எடுத்துட்டு இந்த மேட்ச் போய் போட்டுருவான். இந்த வீடியோ பிடிச்சி நான் மறக்காம லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இனிமேல் டெய்லியும் கண்டிப்பாக வீடியோ இருக்கும். கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Bye guys.